அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்புரான் ரிஷமானந்தர் இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்துட்டான் ரொம்ப நெருங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்துக்கிட்டு இருக்கோம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறக்குள்ளே வருடம் ஓடிக்கொண்டே இருக்கிறது வருஷம் இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது திடீர்னு பார்த்தா வருடமே நிறைவுக்கு வந்துவிட்டோம் அருமையான ஒரு வெள்ளிக்கிழமையை பற்றி பார்க்குறோம் வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் நம்முடைய ரிஷபா பாகனம் கோமடத்தில் கோபூஜை சிறப்பாக நடைபெறும் வாய்ப்பிருப்பவர்கள் நேரில் வந்து கலந்து கொள்ளுங்கள் மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை ஒரு அருமையான ஒரு நாள் சோ வாய்ப்பு இருக்கிறவங்க நேர்ல வந்து கலந்துக்குங்க வாய்ப்பு இல்லாதவர்கள் ஒரு மணிக்கு லைவ் வந்துடும் நேரலை நிகழ்ச்சி வந்துவிடும் அதை வந்து கண்டுகளித்து கோமாதாவுடைய அருள் வர அனைவரையும் அன்போடு வேண்டுகிறேன் வாங்க இன்னைக்கு பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது அப்படின்னு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் இது அடங்கியது தான் பஞ்சாங்கம் வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி அருமையான வெள்ளிக்கிழமை காலை எட்டு பதினைந்து வரைக்கும் தொகுதியை திதி இருக்கிறது அதன் பின்பு தேய்பிரை திருதியை திதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒன்றுடைய புனர்பூசம் நட்சத்திரம் நிறைவு பெறுகிறது அதன் பிறகு நாள் முழுவதும் பூசம் நட்சத்திரம் இந்த புனர்பூசம் நட்சத்திரம் நிறைவு பெறும் பொழுதே ஐந்திரம் யோகம் நிறைவு பெறுகிறது அதன் பின்பு வைத்திருதி நாமயோகம் வைத்திருதி யோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம் யோகாதிபதி குரு அவயோக நட்சத்திரம் உத்ராடம் அவயோகி சூரியன் காலை எட்டு பதினைந்து வரைக்கும் கரசை கரணம் சந்திரன் அதன் பின்பு ஒன்பது ஆறு வரைக்கும் கரணம் சூரியன் அதன் பின்பு பத்திரை கரணம் கேது அருமையான நாள் வெள்ளிக்கிழமை வைத்திருதி நாமயத்தோடு சேர்ந்து வருகிறது குரு பகவான் யோகாதிபதியாகிறார் இல்லையா முடிந்த அளவுக்கு பசுக்களுக்கு உங்களால் முடிந்த உணவை கொடுங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்ப்போம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசிரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர் முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியம் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும் முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள் ஏழாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமும் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி பத்தாம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்துக்கொள்ளலாம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை முதல் ஜாமும் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி இரண்டாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி மூன்றாம் ஜாமும் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி நாலாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமும் ஆறாம் ஜாமும் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் ஏழாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள் முக்கியமான வேலைகளை தூங்குங்கள் மிக சிறப்பாக இருக்கும் எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும் புத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பறவை காகம் முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு பொன்னான மாலை வேலையை சிறப்பாக பயன்படுத்துங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் ஆறாம் ஜாமும் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை எட்டாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும் ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம் ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது ஸோ துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி மூன்றாம் ஜாமும் உங்களுக்கான நேரம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும் அரசு வேலையில் இருக்கிறது பறவை நான்காம் ஜாமும் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமும் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமும் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம் ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள் நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும் திருவோணம் அவிட்டம் சதயம் போரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி உங்களுடைய பற்றி மயில் வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம் சனிக்கிழமை அன்றாடம் செய்யக்கூடிய மட்டும் செய்யுங்கள் படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள் புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம் இதுவரை வெள்ளிக்கிழமைக்கு உண்டான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பன்னிரண்டு ராசி மண்டலங்களுக்கும் உண்டான பஞ்சபக்ஷி ராசி பலன்களை பார்த்தோம் மீண்டும் சனிக்கிழமை எப்படி இருக்கிறது மார்கழி மாதம் சனிக்கிழமை டிசம்பர் முப்பதாம் தேதி எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்கு வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம் நான் உங்கள் தம்புராஷபானந்தர் நன்றி வணக்கம்